தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தென் மாவட்டங்களில் மிக கனமழை பெஞ்சிட்டு வருது. இந்த மழை இப்போதைக்கு நிற்க வாய்ப்பு கிடையாது. வானிலை மைய மாடல்கள் மழை நிற்காது என்பதையே காட்டுது. தென் தமிழ்நாட்டில் பல பகுதிகளிலையும் ஒரே வருஷத்துல பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல பெஞ்சிருக்கு. தூத்துக்குடி மாவட்டம் kayalpattinamத்துல வரலாறு காணாத அளவுக்கு கனமழை பெய்துள்ளது. நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய 3 மாவட்டங்களையும் மீட்பு பணி தீவிரமா நடைபெற்று வருது. வெள்ளம் பாதித்த பகுதிகளில் இருந்து 7500 பேர் மீட்கப்பட்டு 84 முகாம்கள்ல தங்க வைக்கப்பட்டுள்ளன. வெள்ள மீட்பு பணிகளுக்காக கூடுதல் படகுகளும் அனுப்பப்பட்டுள்ளன. மீட்பு பணிகளுக்காக ராணுவம், கடற்படை, விமானப்படை ஆகிய முப்படைகளின் உதவிகளும் கோரப்பட்டுள்ளது என தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. kayalpattinamத்துல 24 மணி நேரத்துல 95 சென்டிமீட்டர் மழையும், திருச்செந்தூர்ல 24 மணி நேரத்துல 69 சென்டிமீட்டர் மழையும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தென் மாவட்டங்கள்ல மிக கனமழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த மழை இப்போதைக்கு நிற்க வாய்ப்பு கிடையாதுன்னு வானிலை மையங்கள் தெரிவித்துள்ளன. அதன்படி கன்னியாகுமரி பகுதிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கடல்ல வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி தொடர்ந்து நீடிக்குது. இது கன்னியாகுமரிக்கு மிக பக்கத்துல உள்ளது. அதுதான் அங்கே தொடர்ந்து கனமழை ஏற்பட காரணம். இந்த சுழற்சியின் புகைப்படங்களும் இப்ப வெளியிடப்பட்டுள்ளன. சரியா குமரிக்கு கீழே கடல்ல இது பக்கத்துல இருக்கு. திருநெல்வேலி மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் அதிகபட்ச சுழற்சி இதனால காணப்படுது. இந்த கீழடுக்கு சுழற்சி எவ்வளவு ஆழமானது என்பதை குறிக்கும் விதமா மிக குறைந்த உயரத்துல சுழற்சி காணப்படுது. அதாவது சுழற்சி நிலப்பரப்புக்கு மிக பக்கத்துல இருக்கு. இதனால மழையின் ஆக்ரோஷமும் மிக அதிகமாகவே இருக்கும். இங்க காணப்படக்கூடிய இத்தகைய வலுவான குவிப்பு மற்றும் கீழடுக்கு சுழற்சி மழையை கொடுக்கக்கூடிய மேக பெல்ட் மற்றும் மேகக்கூட்டங்களை அப்படியே வச்சிருக்கு. இதனால மழை பேண்டுகளை நோக்கி அதிக அளவுல காற்று வருது. இந்த அழுத்தம் மழை மேகங்களை இன்னும் வலுவா வச்சிருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்துல தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமா மயிலாடி, 5 கிராமம் சாலை, கோழிக்கோட்டு பொத்தை, தேவாலயம் சாலை, இறைச்சிக்குளம், திட்டுவிளை சாலைகள்ல வெள்ளம் ஆறு போல ஓடுது. இந்த சாலைகளின் வழியே போக்குவரத்தும் இப்ப முடக்கப்பட்டுள்ளன. திருநெல்வேலி மாவட்டத்திலையும் வரலாறு காணாத அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. தாமிரபரணி ஆற்றை ஒட்டிய வடக்கு புறவழி சாலையில இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகளில் கழுத்தளவுக்கு சூழ்ந்த மழைநீர் காரணமா வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. வீடுகளில் சிக்கியிருக்கும் மக்களை மீட்கும் பணிகளும் தீவிரமாக நடைபெற்று வருது. திருநெல்வேலி மாவட்டத்தில் பெய்துட்டு வரும் தொடர் கனமழை காரணமா மணிமுத்தாறு அணையில இருந்து 10,000 கன அடி உபரி நீர் திறக்கப்பட்டு உள்ளது.